என்னடா அன்அபிஷியல் ஓட்டு பார்க்கும்போது இப்படி ஒரு ட்விஸ்டடா இருக்கு, ஃபைனலா வந்து இவங்க வெளியில போயிடுவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. திடீர்னு பார்க்கும்போது கனிக்கு எங்க இருந்து ஆதரவு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. டாப் 4க்குள்ள இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வேற லெவல்ல வந்து இப்போ வந்து ஓட்டுகள் இருக்கு. எனக்கு சபரியை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாவே இருக்கு. இந்த பேரண்ட்ஸ் ரவுண்டு, இந்த ஃப்ரீ டாஸ்க் வந்ததுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேரண்ட்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே நடந்துக்கிட்டது யார் அப்படின்னு கேட்டா நான் வந்து இவரை தான் சொல்லுவேன். அவ்வளோ சூப்பரா சபரி வந்து பண்ணாரு. எல்லா குழந்தைங்க கூட பேசிட்டு விளையாண்டு அப்படி பண்ணாரு. ஆனா அவருக்கு வந்து ஓட்டுக்கள் என்பது சுத்தமா விழவே இல்லை. இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இல்லை, வந்து பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாயிருச்சு, கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் அப்படின்னா இந்த விக்கெட் காலி. அது மட்டும் இல்லாம இன்னொரு விக்கெட்டுக்கு காலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபைனல்ல வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் நடக்கும். அது 80ஆம் நாள் 85ஆம் நாளே நடக்குமா? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது அன்அபிஷியலோட நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்களுக்கு 1.5 லட்சம் ஓட்டுகள் பக்கம் விழுந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து திவ்யா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ஓட்டுகள் பக்கம் விழுவுது. அப்புறம் 65,000 50,000 பக்கம் ஓட்டுகள் தான் பார்வதி அவர்களுக்கு இருக்கு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா கனிக்கு இப்ப தாறுமாறான ஓட்டுகள் விழுந்துட்டு இருக்கு. அரோரா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டாப் 5க்குள்ளே தான் இருக்காங்க. அதுக்குள்ளே தான் வெளியில போகும், அப்படியே கம்ஃபர்டபுளா இருக்காங்க. சாண்ட்ரா இருந்தாங்க உள்ள. இப்ப சாண்ட்ரா பாத்தீங்கன்னா அடிச்சு கீழே போயிட்டாங்க. இப்ப சபரி அவர்களுக்கு ஓட்டுகள் வந்து இங்க இல்லை, அவருமே பாட்டம்ல கொஞ்சம் மேலதான் இருக்காரு. ஆனா அந்த பாட்டம் 3ல வந்து தொங்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுபிக்ஷா, அமித் அண்டு விக்ரம். இவங்க 3 பேருக்கும் பாத்தீங்கன்னா சுத்தமா ஓட்டுக்கள் என்பதே இல்லை. என்னடா விக்ரம்க்கு வந்த சோதனையா, அவர் டாப் 5ல இருப்பாரேப்பா, விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்றாரேப்பா அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா விக்ரமும் இந்த வாரம் வெளியில போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன் அண்ணனையும் தங்கச்சியும் சுபிக்ஷாவை 2 பேரும் அமுச்சு விட்டாலுமே அமுச்சு விட்டுருவாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அமித்துக்கும் வந்து சுத்தமாவே ஓட்டுக்கள். இவங்க 3 பேரும் ஒரே கேட்டகரியில தான் இருக்காங்க. ட்ரிபிள் எவிக்ஷன் தான் அவங்க 3 பேருமே போயிடுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஓட்டுக்கள்ல தான் இருக்கு. இப்பவே டாப் 5 வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் தெரியுது என்னைய பொறுத்த வரைக்கும். டாப் 3 வந்து பார்க்கும்போது என்னை பொறுத்தளவு கம்ஃபர்டபுளா இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வினோத், திவ்யா, பார்வதி. இவங்க 3 பேருக்குமே கம்ஃபர்டபுளா ஓட்டுள்ளது. அரோராவும் இந்த பட்டியலுக்குள்ள வந்துருவாங்க போல இருக்கு. அப்புறம் டிடிஎஃப் யார் வின் பண்றாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்துருவாங்க. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும் பட்சத்தில் யார் வெளியில போவா அப்படின்னு கேட்டீங்கன்னா சுபிக்ஷா ஒரு விக்கெட் கன்ஃபார்ம். இந்த வாரம் அம்மா அப்பா இன்னைக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டு விக்ரம் வீட்டுல இருந்து வராங்க, ஒன்று கன்ஃபார்ம். அப்புறமேட்டு விக்ரமா அமித்தான்னு பார்க்கும்போது சரி விக்ரம் கேம் நல்லா ஆடுவாரு அப்படின்னு பார்த்துட்டு சாஃப்ட் கார்னர்ல வந்து இவரை எவிக் பண்ணாங்க, அமித்தை எவிக் பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை. விக்ரம் தூக்கி எதுவும் டிஆர்பி எதுவும் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு எதுவும் போனாங்க அப்படின்னா அப்படி ட்ரை பண்ணல. இல்லை இந்த டயத்துல ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணுவோம், இந்த டயத்துல ஒரு பீக் மூமெண்ட் ஆக்குவோம் அப்படின்னா யாரை வேணா கை வைக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது யாரை கை வச்சாலும் வந்து இதை ஒண்ணுமே அந்த அளவு இருக்காது. சபரி எவிக்ட் பண்ணும்போது மேபி ஏதாச்சும் ஒரு டிஆர்பி கிடைக்கலாம். சாண்ட்ரா எவிக்ட் பண்ணா எல்லாம் கொண்டா வேடி பண்டிகையை கொண்டாடுங்களா அப்படின்ற மாதிரி கொண்டாட தான் போறாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் சொல்லப்படுது. சுபிக்ஷா வந்து கன்ஃபார்மாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு அமிதா இல்லை விக்ரமா இல்லை யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும், டாப் 5க்குள்ள யார் வந்தா நல்லா இருக்கும், அந்த டிடிஎஃப் வந்து யார் வின் பண்ணா நல்லா இருக்கும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.